அட பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என்னுடைய கற்பிய சூரியாடி விட்டேன் பாவி.
இவ்வளவு நேரம் வைக்க போறிய பத்துங்க.
அண்ணா அண்ணா
என் தங்கச்சி,
அண்ணா, அந்த பாவிய வாழ்க்கையை அழிச்சுட்டான் அண்ணா.
ஐயோ அந்த பாவி உன் வாயை கீச்சானம்மா. வாயை கேட்கிற அளவுக்கு நீ நம்ம பண்ண.
அண்ணா, அந்த பாவிய கற்பை சூறையாடி விட்டான் அண்ணா.
ஐயோ ஏய், ஐயோ ஐயோ, உன் கற்பு அழிச்சிட்டான.
தங்கச்சி, ஐயோ தங்கச்சி.
அம்மா அம்மா, அந்த பாவி உன் கற்பு அழிச்சிட்டான.
ஆமா அண்ணா,
பெண்களுக்கு உயிராக மதிக்கக்கூடியதை கற்பாச்சம்மா. கற்பு போனா என்னம்மா? கண் கலங்காது. கற்பு போனா, கற்பு போன,
அண்ணா நீதான் எப்படியோ
கற்பு போனா என்னம்மா? எதனா சிவப்பு எடுத்து தடவிக்கம்மா. அண்ணன் பாசி
ஐயா, திருமணம் செய்து கொள்ளுங்கள் ஐயா, திருமணம் செய்து கொள்ளுங்கள்,
என்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பெண்களுடைய கற்பை சூறையாடி இருக்கின்றேன்.
ஆமா.
அதிலே ஒருத்தர் விதிவிலக்கா?
ஏய் வந்ததா வேலை முடிஞ்சதா வீட்டு கிளம்பணும்.
ஏய், உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது.
இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறோம், நான் கோர்ட்டுக்கு போறேன்னா சூத்த அறுத்துடுவோம். சொல்றா சொல்லு.
ஏய், உனக்கு திருமணம் வேண்டும் என்றால் இவனை கட்டிக்குது, இவனை கட்டிக்கோ,
கோபால, டேய் கோபால,
கட்டிக்க சொல்றாங்க.
என் கண்ணு முன்னாடியே வைக்க போற உள்ள தள்ளி போவான்.
ஏய், ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவான். ஆமா, நீ போயிட்டா கூட்டே இருக்காது.
டேய், திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. நாங்கள் கெடுத்த பெண்கள் எல்லாம் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் எங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ கணக்கு சொல்லிக்கொண்டே போகலாம்.
ஆமா, இதை எடுத்து விட்டு போக முடியுமே.
திருமணம் செய்து கொள்ளுங்கள் ஐயா.
அடுத்த வாரம் போன் பண்ண வரேன்.
ஏய், அவளை கட்டிலே சுரட்ட சோறு போண்டா.
ஏய் சொல்லியோ பார்த்தியோ ஓடி உள்ள.
ஏய், போக முடியுமா முடியாதா?
முடியாது.
ஏய், மரண முதலை மறுக்க மாட்டேன். மறுக்க மாட்டேன்.
ஏய்! ஏய்! ஆணவ பிரச்சனை. யாரடி கல்யாணம் பண்ணிக்கிறா? சாவச்சிருவேன், சாவச்சிருவேன்.
அவர் எல்லாரும் அவர் எல்லாரையும் சாவடிச்சுவார்.
டேய் புறா,
என்னடா பண்ணா? டேய் என்ன பண்ணா?
டேய் ஒரே ஆள் தான் ஆச்சு அவளை.
அங்கதான் வைக்க பொருள் அடிச்சு இங்கேயும் அடிச்சா.
என்ன ஆச்சு பாடுறா டேய்.
அம்மா அம்மா ஐய் செல்லு பொண்ணா. டேய் செத்துட்டு இருக்கிறாடா.
ஐயோ டேய், என்னடா சொல்ற?
உம்மால கொலை கேஸு வைக்க போற கேஸு பெயில் வச்சா கூட வெளியே வர முடியாது.
பேசுகின்றானே,
ஏய்
என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையம்மா. தங்கச்சி அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் ஐயா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்து விட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா என் தங்கச்சிய பாருங்க அம்மா, இப்படி பித்து பிடித்து போல் பேசுகின்றாளே. என் தங்கச்சி என்ன நடந்தது தெரியலையே அம்மா. தங்கச்சி உனக்கு என்னம்மா நடந்தது? அண்டவா, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி
ஆனாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா உனக்கு என்னம்மா நடந்தது? ஐயோ என் தங்கச்சிய பாருங்கம்மா, இப்படி பைத்தியம் பிடித்த போல் பேசுகின்றாளே. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
அப்பா அம்மா யார்?
ஆண்டவா
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
தகச்சே, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா தகச்சி அண்டவா, என் தங்கைக்கு என்ன நடந்தது தெரியலையாப்பா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கு பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கு பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா அதவா தங்கச்சி, ஆண்டவா, இறைவா, எங்களுக்கு நேர்ந்த நிலையை பார்த்துனையா ஆண்டவா. ஐயோ இருக்கு ஐயா, ஐயா யார் ஐயா?
ஏய் ஏய் ஏய்
ஐயா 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 ஐயா
ஏய்
டேய், உனக்கு வேலை தெரியாது. யாரடி?
ஏ பாச்சி,
ஐயா
ஏய் ஏய், ஊர்றா வாயே.
ஐயா
இரு பார்வையும் தெரியாத நீ இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கிவிட்டாய்.
ஐயோ
செய்யலாமாடா? ஏய், செய்யலாமா? பெண்களை பார்த்தால் தாயாக ஒரு தங்கையாக மதிக்க வேண்டும்.
எவன் சொல்றத பத்தி அது
இப்படி செய்யலாமாடா?
ஐயா, இவன் யாரா வெளிநாட்டுக்கார மாதிரி இருக்கிறான்,
கண்ணு தெரியுதா?
குரலு கேக்குதுயா. ஐயா,
அவனை பார்க்காத இருக்கிறது கண்ணு தெரியாத இருக்கிறது.
நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா.
அப்ப நாங்க செஞ்சோமா?
நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா.
ஏய், உன்னை யாரி கெடுத்தது?
இவன் தான் என்ன கேட்டுட்டான்.
ஐயோ ஆண்டவா.
சாக்லேட்டு நம்மளாம் வாங்கி. ஏய், கம்யூனிட்டி பைத்தியம்.
அம்மா, சுய நினைவில்லாமல் பேசுகின்றானே, என்ன நடந்தது தெரியாமல் பேசுகின்றானே ஐயா. நான் கூறும் வார்த்தை கேளுங்கள் ஐயா.
டேய்,
நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா.
யார் நீ?
இருக்கின்ற தெரியாமல் அனாதைய நடு வீதிக்கு வந்துவிட்டேனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
என்ன,
ஆமா ஐயா,
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
உண்மைத்தான் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் இந்த கானகத்திலே இப்படி அனாதையாக வர காரணம்?
ஐயோ, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் தெரியாமல் அனாதைய நடு வீதிக்கு பிச்சை எடுக்க நிலைக்கு வந்து விட்டேனே
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்த
ஐயா. என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
வரலாறுனா ஹிஸ்டரி தானே?
விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா.
ஆமா, ஒரு நாட்டு இளவரசர் உங்களுக்கு பார்வை போய்விட்டதா?
என்னுடைய நாடு எப்படி? ஆமா ஐயா.
ஏ அங்க பாரு, இங்க டாடா காமிக்கிறாங்க.
உங்கள் பார்வை ஆதியில் போனதா அல்லது பாதியில்?
ஆண்டவா, அப்பா ஆண்டவா ஐயா, எனக்கு பார்வை ஆதியில் போனதல்ல ஐயா, சதிகாரர்கள் சூழ்ச்சியால் பாதையில் போய்விட்டது ஐயா.
உங்கள் பார்வை பாதியிலே போய்விட்டதா?
உண்மைத்தான் ஐயா.
அப்படி என்றால் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
ஐயா, விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா?
எப்பேற்பட்டது?
சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
உண்மைத்தான் ஐயா,
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடா?
உண்மைத்தான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார்?
சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூணு குழந்தைகள் பிறந்தோம் ஐயா.
மூன்று செல்வங்கள்.
என் அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பத்த தங்கை முத்தலையா.
முரளியாய், முத்து, அடிப்பாவி,
ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்லை, என் பேர் தான் சிம்ரன்.
செருப்பாடியே அடிப்பாங்க.
ஐயா, அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூணு குழந்தைகள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டில் சீரும் சிறப்பும் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
விரதவாடு விரதம் அறாறு மலை அஞ்சு அடிக்கணும் சூரனா.
அனைவரும் மணிவர ஆட்சி படைப்பல அனைவரும் மணிவர ஆட்சி படைப்பல பாதத்தில் அமர சரணம் வீர திறமுள்ள
விடலாடு விரதம் அறவர மலை அஞ்சு அடிக்கணும் சூரனா.
பகவான் நிற்கின்ற பயந்து ஓடவா பகவான் நிற்கின்ற பயந்து ஓடவா பலவாரி அமர சரணம் வீர திறமுள்ள
விடலாடு விரதம் அறவர மலை அஞ்சு அடிக்கணும் சூரனா.
திக்கற்ற திரண்டு வர இந்த சத்திய நாட்டை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னனுக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் விஷக்கொடி
அமைச்சர் விஷக்கொடி என்ன பெயரோடு குறையாதும் இல்லாமல் நீரை ஓடு பரிபாலனை செய்து
கொண்டு வரேன்.
ஐயா,
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
என்ன பண்ணுற?
அட படா பாடு போல. அட ஒருத்தன் பண்ண உன்ன
ஏய்,
எத்தனை நாள் வெறியும் தெரியல அவனுக்கு.
என்ன பாட்டு பாடு? என்ன பார்த்து
நான் என்ன தப்பா பண்ணா?
இந்த பாட்டு பாடி கட்டி.
படா பாடு நோவுது.
ஏய், பாட்டு பாட.
நான் என்ன தப்பா பண்ணா? மைமா பேர் தாண்டா அஞ்சலா, மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
என்ன? ஆ
கபில்னு புந்துட்டாயா? என்னடா அவன் தப்பா பேச?
பாடலாமா அந்த பாட்டா?
எஜமா தப்பா நினைக்காத எஜமா.
தப்பா பாடலாமா?
நான் ஒரு தொத்து வாய் முண்டா நெஞ்சிலன்னு சொல்லன்னு வந்தேன். ஏதோ புலால ஆச்சு விட்டுக்கிறேன்.
எங்க சுட்டா?
புலா
டேய், என்ன பேசுற?
ஏ புலால ஆச்சு விட்டேன்.
என்னடா பேசுறாவா?
ஏய் டேய் டேய் டேய், என்னத்துக்கு பயப்படுறீங்க? அவன் இறங்கி வர மாட்டான். ஏன்னா அவனுக்கு சூத்திர கட்டி வந்துக்குது கட்டி.
டேய் டேய், இறங்கி வர மாட்டான் மாமன், அப்படியே பாஞ்சிரும் மேல.
உங்க அம்மால இறங்கி வாடா, உங்க இறங்கி வா,
என்ன வரமா நினைச்சுக்கிறேன்? என்னதான் அந்த மனுஷன்
உன் அம்மால இறங்கி வா,
இறங்கி வாடா பாடா, உம்மளை இறங்கி வாடா, மொத்த இறங்கி வா, உம்மளை வா, சிங்கத்து வா,
அம்மால வா, வச்சுக்கலாம் வா, அம்மால வா,
நான் சிங்கிள்ஸ் வரேன். இறங்கி வந்த மவனை தோலை உச்சிடுவேன் போ.
இறங்கி வாடா பாடா,
அம்மால இறங்கி வா, அம்மால வா, வச்சுக்கலாம் வா.
நானா பாடு? டேய், மரியாதை பேசுறா.
அம்மால என்ன பண்ணுவா?
டேய், யார பார்த்து பாட்டு வர?
அடவங்க ஒண்ணு பார்த்துதான்.
ஓத்தம்
உம்மால என்ன பண்ணுவா?
யாரு கேட்ட ஓத்தானே?
அடங்க ஒண்ணுதான்.
டேய், மரியாதை கொடுத்து பேசுறா.
அடங்க மௌனு என்னடா மரியாதை? வந்தது வர்றது உங்க சூத்த போட்டு கீ பண்ணிய உனக்கு மரியாதை வேற கேக்குற மரியாதை.
மரியாதை கொடுக்க மாட்டேன். பெரியவர்களை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
ஏன் வணங்க முடியாது பாட
வணங்க முடியாது பீடா.
இல்ல பான் பிராக்கு
டேய், வணங்க முடியாது
அவன் மூஞ்சி அப்படின்னு பாடுறா. சனக்கும் இருக்கும் சூத்தாட்டம். கடவுள் மூஞ்சி பார்த்துக்கிறான் பாரு மூஞ்சி.
இருக்குது,
ஓத்த அது கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்டா. அதோட கேவலமா இருக்குது.
அதை விட மோசமா இருக்குது.
ஆ
சரி போகட்டும், வணங்க.
வரமுடியா போடா.
ஐயோ
என்னடா போடா வாடா பெரிய ஒரு மரியாதை கொடுக்காம?
அவங்க மேல என்ன பண்ணுவா?
நான் யாரு, எப்படிப்பட்டவன், எனக்கு வேறாமல்ல.
யாரு வந்தவாசியில வெண்டைக்காய் வித்துங்கிறாமா பையன். வந்தவாசி பையன் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா ஆளை பார்க்கலாம்.
அங்கதான் பார்க்கலாமா?
ஆமா
அது வியாபாரம், அது எப்படி எங்க சொல்ற? சீக்கிரம் வர போறியா இல்லையே?
டேய் வர முடியாது பாட.
என்னடா போடா வாடா நீங்கிறங்க? ஏய், இறங்கி பத்த எடுத்துவான்
அவன் என்ன பண்ணுவா?
என்னடா தேவடியா பசங்களை கத்தி நடக்கிறீங்க? என்ன அவன் கீழே போனான்?
வந்துட்டாரு பாத்தியா? இவர் தான் சம்சார் விட்டு புள்ளவர். நாங்களும் அந்த புள்ள சம்சார் விட்டு புள்ள.
என்ன அவன் ஏன் கீழே போனான்?
போனா போனா
என்னங்க இவ்வளவு கோபம்?
கோவம் வராது பின்ன கோவம் வருண்டா.
ஐயோ ஐயோ,
என்னை பார்த்து என்ன கேட்ட தெரியுமாவா? சொல்ற கேட்டுக்கா. என்னை பார்த்து இந்த கூட்டம் ஓத்தான்னு கேட்டான். கேட்கலாமா என்ன?
என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கோத்தான்டாவா?
இந்த பையனா உன்னை பார்த்தா கேட்டான்.
இந்த பையன் தான் கேட்டான். என்ன பார்த்து கேட்டாடா?
என்னன்னு கேட்டான்.
கேட்டாடா?
உன்னை பார்த்தான்.
என்ன கேட்டாடா?
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான்டா. கோத்தான்னு கேட்டாடா?
ஆ உன்னை பார்த்தா கேட்டான்.
ம், என்ன பார்த்து கேட்டான் அந்த பையன்.
இந்த பையன் என்னன்னு கேட்டான்.
ஆமாடா. கோத்தான்னு கேட்டாடா?
இந்த சின்ன பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். கோத்தான்னு கேட்டாடா? ஆமாடா.
இந்த பையனா கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்து என்னன்னு கேட்டான்.
என்ன பாத்துடா? என்ன அது ஐம்பத்தி எட்டு வாட்டி கேட்டேன். நான் ஒரு வாட்டி சொன்ன புரியாது உனக்கு.
கேட்கலாமா? கேள கேள கேட்கல.
கேட்கலாமா?
ஏய், அவர் வயசுன்னா உன் வயசுன்னா
கோத்தா பேசுற மரியாதை கட்டுக்கோ. கோமால உனக்கு அவள் தான் மரியாதை.
மரியாதை
என்ன மச்சான் மோத்தம் இருக்க?
யார் வேணும்? யார் உனக்கு மச்சான்?
நான் கேட்கறேன், அவன் கூட போய் சண்டை போடுறான்.
ஐயோ
ஏய்
ஏமா அந்த பையன் எங்கேயா அடிக்கிறீ? ஒல்லியாக்கிறேன்னா இறங்கி போயிட்டேன், என்னால வாட முடியல. வாடா,
டேய் வர முடியாது பட.
வர முடியாது வீடாவா?
இல்ல
பாத்தியா?
எப்படியா உன நாலு எலும்புல நெருக்கிடுவான் இறங்கி வந்தோம்.
கோத்தா மேலே வந்து சூத்த அறுத்துருவோம். சூத்த அந்த பண்ணு சூத்த அறுத்து காகாவு போட்டு இருந்துட்டோம்.
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான். டேய் வாடா, வர முடியாது.
என்ன டேய் வர முடியாது பட.
மூஞ்ச பச்சை நல்லா ஒய் நெறி மூஞ்சாட்டம்.
யாரு மூஞ்சி? ஏன் மூஞ்சி?
காரி மூடா, மூஞ்சி மேல காரி மூடா.
ஆ கோத்தா உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? கண்ணாடியில உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? கோத்தா மூணு கூட்டுரோடு ஒன்னா சேர்ந்து மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன போய் ஒயினரி மூஞ்சின்ற?
மூணு கூட்டோடு ஆ நடுவுல சிக்னல் ஒண்ணு வை.
ஆமா
சிக்கல விடா, சிக்கல். அதான் இப்ப குறை சிக்கல் இருக்கு.
வாய பாரு, உட்காத மூத்திரம் பெரிய. வா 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 வா
டேய் வர முடியாது. பாப்பா பாப்பா
வர.
ஏய்
ஏய்,
என்ன
ஆமா, எதுக்கு வந்தீங்க?
அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அதுக்கா
எதுக்கு அவன் எதுக்கு வந்தான்னு முதல்ல கேள அவனை. எதுக்கு வந்தா?
என்ன மச்சான் கேட்டா?
நான் உனக்கு மச்சான் நானு.
ஏ உன்னை சொல்லணும் வாய் நானு.
ஏய் என்ன ஓ என்ன மச்சான்றா?
வா வா
அதத்தான் ஆட்டார் தானே கொண்டு வந்தா.
எதுக்கு வந்தீங்க?
ஓ இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
சும்மாடா, அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட வச்சிடுவேன்.
என்னத்துக்கா என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிற காட்டு கட்டா.
காட்ட காட்டா.
அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா ஓடி போ.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆமா, வாங்கறது ஐம்பது ஐம்பத்தஞ்சு, ஆனா கொடுக்கறது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
என்ன பண்ணுது? பாதி சுத்தி முறை நீ என்ன வர பின்ன?
நானே எடுத்து போடுறோம்.
பணத்தை வச்சுட்டு எங்கடா ஓடிப்போ.
பணம்? டேய் பணத்தை யாரன்றா குத்தா?
என்னடா மிரட்டுறான் அவன் பணத்தை வாங்கினேன்.
அவனை கையை நீட்டி
ஆமால என்ன என்னடா
பையனுக்கு பேக்ரவுண்ட் இருக்குது.
கேட்டுட்டு வர
மச்சான் லென்த்தா வச்சுங்கிறான் பையன்.
ஏய், பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்லை.
பணத்தை அவங்க அம்மா தானே கொட்டேன்.
இதுக்கு சாட்சி
சாட்சி இருக்காங்களா? சாட்சியா தெரியுமா? அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா என்னத்தா?
உனக்குதான் தெரியும் பொண்டாட்டி பேரு காமினி.
டேய் என் பொண்டாட்டி பேருடா அது. ஏய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தேன், இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
ஆமாடா ஆமாடா.
தேவையில்ல ரெண்டு பேர் தானே, அவளை கூட இந்த அச்சுக்கிட்டா.
ஐயோ
எம்மா வேணுமோ கொண்டு வந்து அச்சுக்கோ, ரெண்டு பேரும் ஆஃபர்.
ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒன்றா.
ஆமாடி, நீ ஒண்ணு நான் ஒண்ணு வெட்டி முடிப்பு அப்படியே
ஐயா நீ முடிக்க மாட்டேன்னு.
வாடிய.
ஐயா
ஏய் மூடுவாய.
பொழங்குற அடி அம்மா.
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
என்னது என்னது என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
அடங்கோத்தா கேட்டா பர்றா கேள்வி.
இதுக்கும் பார்த்தாடா, இதுக்கும் பார்த்தாடா,
அட்ரா வாடா அட்ரா வாடா. நான் தாண்டா கப்பல்ல ஏமாத்த பையன்.
இதுக்கும் பார்த்தா
ஏய் இது எதுக்கு?
என்ன வேலை தெரியும்?
இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
கேள்றா கதையா?
ஆனா அவருக்கு தெரியுங்க, அவர் பேண்ட்டுன்னா ஒரு பனியன்னா ஒரு ஹேர் ஸ்டைலுன்னா அவரு அம்மாவனே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்க.
ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியுமா அவருக்கு?
டேய் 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 யாருன்னா கேட்டாங்களே பாத்தா?
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறான்.
ம், கேளுல.
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தோமோ அவன் தாண்டா ஜாட்டி எடுத்துக்கணும் முதல்ல எங்களை.
ஆமா,
சாப்பிடுறா சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஆமா ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாரு, நான் வாரி வாரி சனாரம் செத்துடுவேன்டா இந்த சிவா.
என்னடா வேலை தெரியும்?
என்ன வேலை தெரியும்? என் சிசியனை கேளு.
யாரா சிஷ்யன்?
யாரு?
ஏய் எங்க தேடுறா?
சிஷ்யனை தர்ற?
தோனிங்கிற மாதிரி சேனத்தை உங்களையாட்டம்
ஏய், நீ அவனுக்கு சிஷ்யா?
அன்னைக்கு தேடி.
ஆனா இரு, எனக்கு ஆட்டோ தொக்கு வர மாதிரி இருக்குது. ஐயா
ஓ
எனக்கு நீ குருவா?
வேற என்ன
பரவாயில்ல, உங்க ஆத்துல மழை பெய்யுது.
மழை பேஞ்சுதாங்குது.
ஐயோ புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கணும்னு எப்ப பார்த்தேன். ஐயா பேசுறாங்களா?
அட பயப்படாத பேசு, நான் இருக்கிற பயப்படாத பேசு.
நீ இருக்கிறத தான் பயமா இருக்குது.
என்னத்துக்கா
எனக்கு சுச்சா போயிட்டு என் தாலி அறுத்தியோ. பேசுறாங்களா ஐயா?
பேசு பேசு, நல்லா என் பெருமையை தூக்கி சொல்லு.
எப்படி அம்மா உன்னை இன்னையோட தூக்கிறேன் இரு.
என்னத்தா
என்ன ஐயா என்ன
பேசு பேசுற.
பேசு.
ஐயா நீ குரு.
ஓ வேற என்ன?
ஐயோ ஐயோ தப்பா நினைக்காதீங்க.
அதுக்குள்ள ஒரு குரு மறந்துட்டியா? நான் யாரு?
குரு
நான் குரு தானே. குரு நானே நின்னுங்கிறான், அவன் நான் உட்காந்து நிற்கிறான்.
உன்னாத்துக்கு குரு சொன்ன உனக்கு புத்தியே கிடையாது.
ஏய், நான் உட்காரணுமா?
அவர் குரு கை காட்டி கீழே போற மாதிரி.
உட்கார நானே. ஏய், போட மாட்டேன் நானு.
ஐயோ அவன் அடிச்சு போவான் குரு. ஐயா வைத்தியக்காரன் ஜெயத்தாக பண்ணி இருப்பான் அவன்.
நல்லா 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 சத்தமா பேசு, நல்லா கத்தி கத்தி பேசு.
பேசுறேங்க, கத்துறங்க, போய்
கூட்டத்தை பார்த்தல நல்லா சத்தமா கத்தணும்.
கத்துற ஐயா.
ஆ அப்படியே கத்து.
போயிட்டு வர்ற வரைக்கும் நான் கத்துறேன். ரெண்டு பாத்து பாய்ச்சி போய் நீங்க உள்ள படுத்துங்க.
அவனை அவனை கேட்கறேன் அவனை கேட்கறேன் நான் ஏன் வாயை திறக்க போறோம்?
யாரு இது? ஆமா, நீ திறக்க மாட்டே. யார் திறக்க போற நீ?
ஐயா பேசலாங்களா பேசலாங்களா?
பேசு.
தரத்தை கட்டு விட்டுரு.
எவ்வளவு வேகமா இறங்கி போறீங்களே, அது வேற குரு வேற. நீங்க இதை விட்டா உங்களுக்கு வேற என்ன
ஆமா, வேற என்ன? டேய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து ஒருத்த சாரா கடை வச்சு போயிட்டு போடா, இன்னத்துக்கு இவங்கிட்ட வரணும், உத வாங்கி சாவணும்.
உதவாங்கிறது கூட உடம்பு இல்லையப்பா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
சாராய கடை ஐயாவுக்கு
ஆமா, பக்கத்துல சாகனா கடை
டேய், எனக்கு சாகனா கடை.
கூட வந்து அருமையான தொழில்.
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்த நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்த நக்கிற வேலை
வடைய விரிச்சு போட்டா மாத்துறது மாட்டும், எதுவும் கிடைக்கல.
நக்கு.
ஏய், எது எது கிடைக்கலன்னா
அட சும்மா கிடையாதுமா, அவனாவது பரவாயில்ல நக்குன்னா. என்னண்ட ஒருத்தன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னா?
ஒருத்தன் திருப்பி திருப்பி நக்குன்றான். அவன் போ உன் இஷ்டத்துக்கு.
என்ன சொன்னா? டேய், வர வர, அடிக்கவே மாட்டேன் உன்னை.
ஓ, அடிக்க மாட்டேன்னு சொல்லு, மேல வரேன். அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
ஏய் மண்டல, வர சொல்றா அவனை.
என் தங்கம் அடி, என் சேட்டை, என் சவர புள்ள மேல ஏறி வர செவடி.
வேலை.
அப்பா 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 அப்பா.